நாகர்கோயிலேருந்து கன்னியாகுமரி போகிற வழியில் சுசீந்திரம் பக்கத்தில் இருக்குது ஆசிராமம் அஞ்சனம் எழுதிய கண்டன் சாஸ்தா கோயில். பொதுவாக ஐயப்பன் கோயில்களில் சுவாமி ரெண்டு கால்களையுமே மடக்கி உட்கார்ந்த வடிவில் தான் இருப்பார். ஆனால் இந்த சாஸ்தா கோயிலில் சுவாமிகள் ஒரு காலை மட்டும் மடக்கி உட்கார்ந்து அந்த கால் மேலே ஒரு கையையும் வச்சிருக்காரு. அந்த கையில் கதாயுதமும் இருக்கு. ஆயிரம் ஆண்டுகள் பழமையான இந்த கோயிலோட வரலாறு சுசீந்திரம் தாணுமாலய பெருமான் கோயில் வரலாறோட தொடர்புடையது. ஒரு காலத்தில் அத்திரி மகரிஷியும் அனுஷ்யா தேவியும் தங்கியிருந்த ஆசிரம் தான் இப்போ இந்த கோயிலாக மாறியிருக்கு. சில நூறு வருஷங்களுக்கு முன்னாடி கண் இல்லாத ஒரு பக்தர் இந்த கோயிலில் தினமும் வந்து வணங்கி வழிபட்டிருக்காரு. ஒரு நாள் அவர் அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. அப்போ தன்னோட கண்களில் யாரோ மை தீட்டுவது போன்ற ஒரு உணர்வு அவருக்கு ஏற்பட்டிருக்கு. தூக்கம் களைஞ்சு எழுந்தவருக்கு பார்வை கிடைச்சிருச்சு. உடனே அவர் அஞ்சனம் எழுதிய கண்டேன் சாஸ்தா அப்படின்னு கூப்பிட்டாரு. அஞ்சனம்னா மை. இந்த பேர் தான் நாளடைவில் மருவி அஞ்சனம் எழுதிய கண்டன் சாஸ்தான்னு மாறுச்சு.